பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்னடா முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம்.
சார், எங்க அக்கா தான் என்ன வளர்த்தா. அம்மா தான் சொல்லுவாங்க எங்க அக்காவை. அக்கா திருமணமாகி போனதுக்கு அப்புறம் என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
ரொம்ப சந்தோஷம் இந்த சீசன்ல சொல்வதில் ஒரு குறும்படம்.
ஏன்னா ஊருக்கே தெரியும்டா உங்களை கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனா அந்த கிடைச்ச நூறு நாள்ல நீ தமிழ்நாடு சீம் ஆகணுன்றதுக்காக பண்ற வேலைலாம் இருக்கு தெரியுமா? முடியலடா என்னால. கேட்டா பிக் பாஸ்ன்றீங்க.
இங்க எனக்கு போட்டிருக்கா எதுவும்?
ஆமாண்டா.
ஆமா. என்ன மாப்பிள்ள எழுதி இருக்கீங்க?
இங்க என்ன மாப்பிள்ள எழுதி இருக்கு?
கால்ல ஏதோ
என்ன எழுதி இருக்கு?
லாக்டவுன்ல ஒரே வீட்டுக்குள்ள இருந்து நம்ம வீட்டுல இருந்தவங்களோடவே சண்டை போட்டுட்டு இருந்த டைம் மாதிரி இன்னைக்கு Bigg Boss வீட்ல யார் யார் கூட சண்டை போட போறாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி Bigg Boss வீட்ல ஃபர்ஸ்ட் வீக்ல நடந்த சம்பவங்களுக்கு நம்மளோட இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன்ஸ் என்னன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஆரம்பிக்கலாமா?
மொதல் நாளே Bigg Boss பாட்டு போட்டு எழுப்புறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன பொண்ணு கொரட்டை விட்டு எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டாங்க.
கொரட்டை செம்ம கொரட்டைக்கா அக்காமக்கா.
எவன்டா அது நான்சென்ஸ்? நைட்ல தூங்கும்போது ட்ரில்லிங் போடுறது அறிவில்ல உங்களுக்கு?
ரொம்ப நேரம் உங்க கொரட்டை சத்தமே என்னை போட்டு உலட்டிட்டே அடைஞ்சுக்கை.
கீஞ்சு போன ஸ்பீக்கர்ல டிடிஎஸ் கனெக்ஷன் குத்தா மாதிரி தரதரா தரதரான்னு ஒரே சத்தம், எப்படி தூங்குறது?
நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ராஜு அவர் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு.
நான் பாத்ரூம் சுத்தம் பண்ற இதுக்கு நான்
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
வழக்கமா பிக் பாஸ்ல பத்தாவது வாரத்துல பைத்தியக்கார டாஸ்க் ஒண்ணு தருவாங்க.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஆனா அந்த டாஸ்க் எல்லாம் இவங்களுக்கு தேவைப்படவே தேவைப்படாது. நூறு நாளும் பைத்தியம் மாதிரியே தான் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க போல. எப்படியும் ஒரு வாரத்துல எலிமினேட் ஆக போறாங்க. சரி போகட்டும்னு சின்ன பொண்ணு குக்கிங் டீம் தலைவரா ஆக்கிட்டாங்க.
நான் சமைக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
நீ உங்களோட சேர்த்துக்கிறீங்களா? அப்படியா?
அப்ப என்ன தலைவர் பொறுப்பு நீ ஏத்துக்கணும்.
தலைவன் பொறுப்பா? ஏங்க, சில இடத்துல தொண்டன் பதவி தர்றதே பெரிய விஷயம். நீங்க எப்படி சேர்ந்தவனே தலைவன் பதவி தர்றீங்க?
அடி வாங்க ஆள் வேணும்ல.
ஆனா கமலையே கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இங்க வந்து ஒன்னும் தெரியாத பாப்பா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு அபிஷேக். ஆண்டவரே கொஞ்சம் என்னன்னு பார்த்து செஞ்சு விடுங்க.
அந்த ஆள் என்ன சொன்ன?
ஆனா அந்த கிடைச்ச நூறு நாள்ல நீ தமிழ்நாடு சீம் ஆகணுன்றதுக்காக பண்ற வேலை எல்லாம் இருக்கு தெரியுமா?
ஏன்ட்டு என்ன சொன்ன?
கோடிக்கணக்கான மக்கள் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டோமான்னு நினைக்கிறாங்க. அவங்க சார்பில் அவங்கள ரெப்ரசென்ட் பண்ணி இந்த சீசன் ஃபைவ் நம்ம அவங்கள என்டர்டெயின் பண்ண போறோம்.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது, பகை இல்லாம போறீங்கன்னா ஒரு ஒரு
ஆனா அநியாயம்டா சாமி, குக்கிங் டீம் கேப்டன் ஆனதும் ஆனீங்க, டீ போடுறதுக்கு கூடவா சொல்லி கொடுப்பீங்க?
பாலை ஊத்திட்டு தண்ணி பால் தண்ணி ஊற்றி வச்சுட்டு
நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். நல்ல கொதி நிலையில் ஒரு கை நிறைய மண்புழுக்களை அள்ளி அதில் போட வேண்டும்.
டீ தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் நசுக்கி போடலாம்.
பிறகு அந்த நீரை எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
ஜமீன் கோட்டை.
ஜமீன் கோட்டைன்னு ஒரு படம்.
ஜமீன் கோட்டையில ஒரு பயங்கரமான கேரக்டருங்க. நீங்க வெளியே போனதுக்கு அப்புறம் யூடியூப்ல போய் பாருங்க.
வெளியே போனதுக்கு அப்புறம் என்ன, இப்பவே பார்க்கலாம்.
இன்னும் ஒருவனை கொல்ல வேண்டும் மன்னா, அதற்கு பின் தான் உனக்கு முழு வெற்றி கிட்டும்.
அண்ணாச்சி, நான் கூட உங்களை என்னமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பயங்கரமான ஆளா இருக்கீங்களே.
ஸ்மைலோட நோ சொல்லணும். No. Okay, wait one. Ready, one two three. No.
டேய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா. இல்ல ஒண்ணும் இல்லடா, உன் கலருக்கு தெரியாது மச்சி.
ஆனா எந்த நேரத்துல பிரியங்காவை உள்ள கூட்டிட்டு வந்தாங்களோ பிக் பாஸ்க்கு இருந்த கொஞ்சம் நஞ்சம் மரியாதையும் போச்சு.
பெருசு காலைல எழுந்து ஐ டிராப்ஸ் போட்டியா?
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன்.
எவ்வளவு பெரிய ஷோ நடத்துறீங்க, சின்ன பொண்ணாக்கா நைட்டி திருடுறீங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.
நல்ல வேளை Bigg Boss பத்து மணிக்கு போடுறீங்க. சாப்பிடும் போது இதெல்லாம் பார்த்தா.
சொல்லுங்க.
என்னம்மா அந்த பக்கமா போயிட்டு இருக்க?
ஆம்லெட் போட.
அத்த பேயில போவான், வாந்தியில போவான், செத்த பயல. என்ன திந்துல ஒரு ஒரு மாதிரியா இருக்குல்ல, செத்த பயல. வாயில மண்ணில் போகும் வாயில. கழுத பயலுள்ள கழுத பயலுள்ள.
அந்த ரெண்டு ஃபிளாப் இருக்குல்ல, அந்த ஃபிளாப்பையும் தூக்குனீங்கன்னா அந்த ஃபிளாப்புக்கு பின்னாடி சதறி இருக்காது.
தயவு செஞ்சு பாத்ரூம் போங்க, சாணி போட வேண்டாம்னு சொல்லிக்கிறேன்.
நிறைய பேர் பிக் பாஸ்க்கு வந்து ஹேட்டர்ஸ் சம்பாரிச்சு போவாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் வரும்போதே ஹேட்டர்ஸோட வந்திருக்காரு. ஏன்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க.
ஏன்னா நீ பாரு, காதை ஏன் ஸ்பீக்கர்னு சொல்றாங்க? இதானே ஸ்பீக்கர்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
நீங்க வீடியோ எல்லாம் பாத்திருக்கீங்களா இல்லையா?
இல்ல, இதே மாதிரியே கிடையாது.
பாத்தது இல்லையா? இதே மாதிரி இதே மாதிரி தான் லூஸ் மாதிரியே தான் பண்ணுவாங்க ஜாலியா.
கரெக்டா கட்டுவிட்டா.
கிங்காங்க்கு லைட்டா லெஃப்ட் ஷோல்டர் வந்து அடி வாங்கிருது. கில்லி விஜய் மாதிரி ஆஞ்ச் ஊஞ்ச் அப்படின்னு அதுவே தன்னை சரி பண்ணிக்குது. ஸோ ஒரு விஜய் ரெஃபரன்ஸ் வேற இருக்கு இந்த படத்துல. ஆனா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்பயே ரெண்டு கிளைமேக்ஸ் அதான் நீங்க தான் சார் ஆரம்பிச்சு விட்டீங்க. அப்பயே ரெண்டு ரெண்டு வெர்ஷன்ஸ் ஆஃப் தளபதி எண்டிங் அது
அப்படின்னு யார் சொன்னாங்க உங்களுக்கு?
ஸ்லாப்ஸ்டிக்னு சொல்றாங்கண்ணே, ஸ்டாண்ட் அப்னு சொல்றாங்கண்ணே, அந்த மாதிரி பல வித்தைகள் வந்துகிட்டு இருக்கு.
காமெடியில உங்களுக்கு ஒரு சில பிரச்சனை இருக்கு வச்சுக்கோங்களேன். எல்லா சீனையும் ஸ்கோர் பண்ணணும், டைலாக்ஸ் பக்கா வரணும். ஸோ இந்த படத்துல காமெடி அப்படின்றது உங்களுக்கு ஒரு கம்பல்ஷன் இருக்கும், ஒரு பிரஷர் இருக்கும். மக்கள் இன்னும் வேற என்ன எதிர்பார்க்கறாங்க? ஏன்னா ஒரு சைடு ஒருத்தர் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ
சூரி அவர்களோட காமெடி வந்து இந்த படத்துல இன்னும் எப்படி அமைஞ்சு
என்ன கொடுத்தா நான் பேச முடியும்.
கீழே விழுந்துடாத, கொஞ்சம் தள்ளி உட்காந்து. கேள்வியா ரெண்டு நிமிஷம் கேட்குறேன். ஏப்பா கேள்வியெல்லாம் ரத்தின சுருக்கமா கேட்கணும். கேள்வியா அஞ்சு நிமிஷம் கேட்டா அதிலே கிட்ட சொல்றது.
அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்லை.
ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் இப்போ இப்படி ஆயிட்டாரு.
இப்போ நான் சொல்றது அப்படியே திருப்பி சொல்லணும்.
சொல்லு.
Yo what's up man?
yo, வாட்ஸ்அப்ல இருக்கியா?
புஷ்பம் புஷ்பம் ஏய் புஷ்பம் புஷ்பம்.
இவங்களெல்லாம் ஆளா மதிச்சு பிக் பாஸ்க்கு கூட்டிட்டு வந்தா இவங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
Ready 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 ready.
அண்ணா
எங்க இருக்க?
Oh shit! ஏ கத்து.
அவுட்னா.
என்னடா ரூமுக்குள்ள இருந்து ஜெயின் ராபர்ட்லாம் வருது?
வந்த மொத வாரமேவா இந்த டாஸ்கை வைப்பீங்க?
ஆனா நான் பசங்க கூட எல்லாம் பொண்ணு கூடலாம் விளையாடுவேன். ரோட்ல பம்பரம் விளையாடுவேன், கோலி விளையாடுவேன். அப்படியே டைம் போயிடும் எனக்கு.
இல்ல கண்ணு கலங்குது. அழுவுல இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எபிசோட் இட்டு.
சினிமா ரிவ்யூ பண்ணி பண்ணி பைத்தியம் முத்தி போய் இப்படி ஆயிட்டாரு.
சி பொதுவாகவே எனக்கு உடனே மனிதர்களை படிக்க பிடிக்கும். வருண் பொறுத்தவரை Varun is a very I believe is a very flat person.
புரிஞ்சதா?
சிபிக்கு வந்து எப்படின்னா, ஒன்று கிடைக்கலன்னா அதுக்கு வருத்தப்படணுமா அப்படின்ற கேள்வியவே தனக்குள்ள வச்சுக்கிற ஒரு பையனுன்னு தோணுது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
But I think nothing will disappoint him அப்படின்ற மாதிரியான ஒரு பையனும்னு எனக்கு தோணுது.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
அபிநய் வந்து அந்த இந்த ராஜ பரம்பரையில பதவிக்கு ஆசைப்படாத சில பசங்க பிறப்பாங்க தெரியுமா?
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபார்ம்ல இருக்க முடியுதுன்னா அது இந்த ஆளால தான் முடியும்.
ஒருத்தர் கதை சொல்லும் போது நான் அதை முழுமையாக கேட்டாதான் உண்மையாக அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண முடியும். அதுக்கு சில டிஸ்டர்பன்சஸ் இருந்தால் எனக்கு கேட்கறது கடினம்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அந்த கதையை ஒழுங்காக ரிசீவ் பண்ணுறதுக்கான பக்குவ நிலையை நான் கற்றுக்கிறேன். அதை அடைஞ்சிருவேன்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், பெரிய லாடு மாதிரி பேசுகிற.
அட பாவி, பொழுது விடிஞ்சு அடுத்த நாளே ஆயிருச்சு, நீ இன்னுமா ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்க?
மதியம் ஒன்று ஐம்பது.
எல்லாரையும் ஒரு ரிவ்யூ பண்ண போறேன். ஐக்கி பேர்லேருந்து தலை முடி வரைக்கும் எல்லாமே வித்தியாசங்க.
இன்னும் நீ பேசிக்கிட்டு இருக்க, என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்க, வாடா நீ போ வாடா.
இரவு ஒன்பது நாற்பது.
கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கும். ஒரு பொம்மை மாதிரி கூட உங்க கண்ணுக்கு தெரியும். ஆனா அந்த பொம்மைக்குள்ள ஒரு பயங்கரமான உசுறு ஒன்று ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஆள் தான் ஐக்கி. அடுத்தபடியாக
நான்காம் நாள் காலை எட்டு மணி.
இசை வந்து செல்ஃப் மேடு சார். சின்ன வயசுலேருந்தே வறுமையை பார்த்ததுனால அவளுக்கு ஈர்ப்பு வந்து மக்களை மகிழ்விக்கிறது மட்டும்தான்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
பாவனி வந்து
ரோஜா பூ தான். ஐக்கி நான் வந்து அவங்க கதை பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க வாழ்க்கை வரலாறு லைட்டா நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். சோ ஐக்கி பெரிய வந்து ஒரு பார்பி டால் தான். அந்த டால் பார்த்த உடனே எல்லாருக்கும் சிரிப்பு வரும், அதை வச்சு விளையாடணும்னு தோணும், சந்தோஷப்படுவாங்க.
உங்களோட லோன்லினஸை கூட அதை ஆக்கியபை பண்ணும்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழு கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்
இருக்கு, ஆசாபாசங்கள் இருக்கு.
ஐயோ, எங்க இந்தியா பிடிச்சிங்க இந்த இழவுக்கு தான் நான் வர்றதே இல்லை. லோ சுகர் வேற.
ஏமா நீ பிக் பாஸ வீட்டுக்கு அனுப்பாம போமாட்ட போல இருக்கே.
திருட்டு பயலே, திருட்டு பயலே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
போன சீசன் நிஷா வச்சிருந்த பாரு. ஐயோ ஐயோ நிஷாக்குள்ள ஒரு கொலாபரேஷன் போகணும்னு நினைக்கல.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஒவ்வொரு நாளும் நகர நகர இந்த ஆளு வேற ரண கொடூரமா மாறிட்டு வர்றாங்க.
Excuse me, Sorry for the disturbance.
யாரு? யாத்தி?
Sir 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 பயப்படாதீங்க சார், இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
அவராசனா இருமா, மவராசனா இருமா, அவராசனா.
தீர்காயுஷ்
தீர்காயுசோட.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அத்தை அத்தை.
A few moments later.
ஏய் அத்தா அத்தா, நான் சொல்றேன் கேளு.
அத்தா
அத்தா போ அத்தா.
A few moments later.
So அதுக்கப்புறம் எனக்கு எங்க அக்கா மேல காட்ட நினைச்ச அன்பு நான் இவன் மேல காட்டுறேன்.
A few moments later.
அம்மா,
இப்ப இருந்து இவனுக்கு நீதான் ஆத்தா, நீதான் அப்பன். சரிங்கண்ணா. இவன் மூத்த மகன்.
வயித்து வலிக்குது, ஒரு டூ மினிட்ஸ் கூட இருங்களேன்.
அக்காவா? நானும் கூட தம்பி தானே.
அண்ணா, ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே, உள் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப?
இவங்க வேற வெகுளித்தனமா பண்றாங்கிற பேர்ல ஒரு கலவரத்தையே உருவாக்கிடுவாங்க போல.
அக்கா அப்படி ட்ரெஸ் தூக்க கூடாது.
அதுக்கு என்ன பாவாடை பிடிச்சிருக்கு அழுகுற? ஒண்ணு கிடக்க ஒண்ணு நாய் பிடிச்சா என்ன ஆகுறது?
அண்ணாச்சி, நீங்க பாத்துட்டு இருக்க வேலைக்கு பேர் என்ன தெரியுமா?
தந்தன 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 தாள வரும்.
ஆ கட்டி பிடிச்சுக்க.
புடி கட்டி புடிடா கண்ணால கண்ட.
ஏலே, இதுங்க கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுகளோ.
இந்த தாமரை செல்வி அக்கா இவங்க கூட சேர்ந்து விளையாடி அடி வாங்காம ஊருக்கு போய் சேராது போல இருக்கே.
ஃபர்ஸ்ட் சண்டை உனக்கு எனக்கு தான். நான் போட முடிவு பண்ணிட்டேன், சிரிக்க கூடாது, சிரிச்சு சண்டை போடுவாங்க.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
ஒருவேளை நூறு நாளும் இதே மாதிரி ஜாலியா இருப்போம்னு நினைச்சிட்டாங்களோ என்னவோ.
வெளியில அனுப்பாதேப்பா, சோறு கிடைக்குது. எங்க வீட்டுல எல்லாம் ஏசியே இல்ல அண்ணாச்சி, நல்லா இருக்கு அண்ணாச்சி, குளு குளுன்னு.
ஐயோ, அரிசி மூட அரிசி மூட ஆட்டத்தே காத்தாடி காத்தாடி காத்தாடி. ஆ கடியாரம் கடியாரத்துல மணி பதினொன்னு, நான் பிறந்த தேதி ஆச்சு.
என்னைய அனுப்பாதீங்க, எங்களை விட்டுருங்க. ஐயோ ஐயோ,
போகலாம், என்னால தாக்க முடியலடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு Cinema Ticket சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.